வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்றான கலம்பகம் என்ற இலக்கிய வகையில் அமைந்த மதுரை கலம்பகம் அப்படிங்கிற ஒரு நூலினுடைய ஒரு பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மதுரை கலம்பகம் என்ற இந்த நூல் குமரகுருபரர் என்ற புலவரால் பாடப்பட்ட நூல். இந்த மதுரை கலம்பகமானது மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய சொக்கநாதராகிய சிவபெருமானின் பெருமைகளையும் அவருடைய அருளையும் அவருடைய சிறப்புகளையும் திருவிளையாடல்களையும் சொல்லக்கூடிய வகையில் இந்த நூல் அமைந்திருக்கிறது. அந்த வகையில் இன்னைக்கு நாம் 19வது பாடலை இந்த பதிவில் நாம் சுருக்கமாக பார்க்க போகிறோம் விளக்கத்தை. பாட்டெழுந்த சூழல் என்ன அப்படின்னா, அந்த தலைவனாகிய சிவபெருமான் என்னுடைய துன்பத்தை அறிந்தும் கூட என்னுடைய துன்பத்தை தெரிஞ்சுக்கிட்டு எங்கிட்ட வந்து சேராமல் இருப்பாரா அப்படின்னு தலைவி புலம்பக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. தன்னுடைய தோழிகள்கிட்டையோ அல்லது வேறு யாருக்கிட்டையோ அது அவங்க தெளிவாக குறிப்பிடலை. பெரும்பாலும் தனிமையில் கூட சொல்லியிருக்கலாம் அல்லது தோழிகளிடம் கூட சொல்லியிருக்கலாம். அப்போது தலைவனாகிய சிவபெருமான் என் துன்பத்தை அறிந்தால் என்னிடம் வந்து கூடாமல் இருப்பாரோ அப்படின்னு தலைவி கூறிய வகையில் இந்த 19வது பாடல் அமைஞ்சிருக்கு. இப்போ முதல்ல பாட்டையும் அதற்கப்புறம் அதனுடைய விளக்கத்தையும் பார்க்கலாம். பாடலை பாருங்க. ஆறு தலை வைத்த முடி நீ நிலவு இருப்ப எமை ஆளுடைய பச்சை மயிலோடு ஈறு முதல் அற்ற மதுராபுரியில் உற்ற பரமேசர் ஒரு சற்றும் உணரார் நீறுபடு துட்ட மதன் வேறுருவு எடுத்தலின் நீள் சிலை குனித்து வலிதே ஊறுகனை தொட்டு வெளியே சமர் விளைப்பது என் ஊழ்வினை பழித்ததுவுமே அப்படின்னு அந்த தலைவியானவள் பாடக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டினுடைய விளக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆறு தலை வைத்த முடி, ஆறு அப்படிங்கிறது இந்த இடத்துல கங்கை ஆறு இல்லையா? கங்கை ஆற்றை தலையில் வைத்திருக்கக்கூடிய சிவபெருமான் அந்த முடியில் வச்சிருக்கார் இல்லையா? அந்த ஜடா முடியில் சிவனுடைய தலையில் அந்த உச்சியில் அந்த கங்கை இருக்கும். அப்போது ஆறு தலை வைத்த முடி, அப்போது கங்கை நதியினை தலையில் வைத்திருக்கக்கூடிய சிவபெருமானே. அது மட்டும் இல்லாமல் மேன்மை பொருந்திய நீ நிலவு எரிப்ப, நீள் நிலவு, அது மட்டும் இல்லாமல் அவனுடைய மேன்மை பொருந்திய அந்த சடையில் பிறைச்சந்திரனையும் சூடியிருக்கிறான். அப்போது ஆறும் அவருடைய தலையில் இருக்குது, கங்கை ஆறு அவருடைய தலையில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த பிறை நிலா என்று சொல்லக்கூடிய பிறைச்சந்திரனும் இருக்கிறது. அது சிறப்பு பொருந்தியதாம் அந்த பிறைச்சந்திரன், அதை சொல்கிறாங்க. அப்போது கங்கை நதியினை தலையில் வைத்திருக்கின்ற மேன்மை பொருந்திய சடையில பிறைச்சந்திரன் ஒளியினை இறைக்கும்படி, அந்த பிறைச்சந்திரன் ஒளியை இறைக்கிறான் அந்த நிலவு.
அப்படியாக இருக்கக்கூடிய சிவபெருமான் என்னை அடிமை கொண்டிருக்கிறான். அவன் என்னை அடிமையாக மாற்றிட்டான். அவனை நினச்சி நினச்சி நான் அவனுக்கே அடிமையாயிட்டேன்னு அந்த தலைவி சொல்கிறாள் இல்லையா? கங்கை நதியை தலையில் வைத்திருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் பிறைச்சந்திரனை வைத்திருக்கிறான். அந்த பிறைச்சந்திரன் அப்படியே ஒளியை இறைக்கிறது, அந்த வெளிச்சத்தை அப்படியே இறைக்கிறது. அதை பார்த்து நான் அவருக்கு அடிமையாயிட்டேன். இப்போ சிவனுக்கு நான் அடிமையாக இருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் பசிய நிறமுடைய மயில் போன்ற உமையம்மை, நல்லா பச்சை மயில் மாதிரி இருக்கிறாளாம் உமையம்மை. அந்த உமையம்மையோட அழிவும் இல்லாமல் தோற்றமும் இல்லாமல் எப்பொழுதுமே முழுமையாக எங்கே இருக்கிறான் அப்படின்னா அந்த மதுரையில் எழுந்தருளிருக்கிறான் சோமசுந்தர கடவுளாகிய சிவபெருமான். அப்போது சிவனை பற்றி சொல்லும்போது அந்த பெண் எப்படி அடிமையானாள் அப்படிங்கிறப்போ அந்த சிவன் தலையில் வைத்திருக்கக்கூடிய கங்கை, அப்புறம் தலையில் வைத்திருக்கக்கூடிய பிறைச்சந்திரன், இதையெல்லாம் அந்த பெண் பார்த்து ரசிக்கிறாள். அந்த சிவனுக்கு அடிமையாக மாறிவிட்டாள். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமான் அந்த பச்சை மயில் மாதிரி இருக்கக்கூடிய அந்த உமையம்மை ஆகிய பார்வதி தேவி, மீனாட்சி, என்ன வேணாலும் சொல்லலாம். அந்த உமையம்மையோட அழிவும் இல்லாமல் பிறப்பும் இல்லாமல் எப்பொழுதுமே முழுமையாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தா மதுரை. அந்த மதுரையில் சோமசுந்தர கடவுள் அப்படிங்கிற பெயரில் சிவனாகிய அந்த எம்பெருமான் இருக்கின்றான். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, சிவபெருமான் ஒரு புராண கதை தெரியும். சிவன் வந்து தவத்தில் இருக்கிறப்போ அந்த மன்மதன் அந்த கரும்பு வெள்ளை வளைத்து மலர் கணைய மலர் அம்பை தொடுக்கிறப்போ சிவன் வந்து நெற்றிக்கண்ணை விழிச்சிட்றாரு. மன்மதன் எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த மன்மதன் நம்ம காமன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காமன் மற்றவர்கள் கண்களுக்கு தெரியக்கூடாது, அந்த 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 காமனுடைய மனைவி ரதிக்கு மட்டும்தான் தெரியவா அப்படிங்கிற மாதிரிலாம் புராண கதைகள் உண்டு. இப்போ அவ என்ன சொல்கிறான்னா, அந்த தலைவி அந்த நெத்திக்கண்ணால் எரிச்சிட்டார் சிவபெருமான். இப்போ மன்மதன் வந்து வேறு உருவம் எடுத்துட்டான். மன்மதன் ஒன்றும் அழியலை, வேறு உருவம் எடுத்து வந்து அந்த மலர்ந்த பூக்களுடைய வில்லை வைத்து தேன் நிறைந்த மலரம்புகளை வில்லில் தொடுத்து போர் செய்கிறான். இப்போ போர் செய்து எனக்குள்ள அந்த காமமாகிய எண்ணத்தை உருவாக்கி விட்டான். இப்போ என்னுடைய முந்தைய வினைப்பயன் ஏன் என்ன அழிஞ்சவன் மறுபடியும் வரமாட்டான்ல, ஆனால் இப்போ வந்து அந்த மன்மதன் வந்து என்னை துன்புறுத்துகிறானே இல்லையா, உன்னுடைய நினைவை எனக்கு ஏற்படுத்துகிறான் அப்படின்னா நான் ஏதோ போன பிறவியில் செய்த வினைப்பயன் இல்லையா, அந்த ஊழ் விதின்னு சொல்லுவோம். அப்போது அந்த மாதிரி அந்த முன் அந்த அதனால தான் இப்படி ஆயிருக்குது. அதை உணராமல் இருக்கிறானே இந்த சிவபெருமான், கொஞ்சம் கூட அதை உணராமல் இருக்கிறானே. அதை உணர்ந்திருந்தால் நிச்சயமாக அந்த சிவனாகிய அந்த எம்பெருமான் என்னை வந்து சந்தித்திருப்பான், என்னோடு கூடியிருப்பான். அப்படி இல்லாத ஒரு நிலையானது ஏற்பட்டு விட்டதே அப்படின்னு சொல்லி அந்த தலைவியானவள் வருந்துகிறாள். அப்படி வருந்தக்கூடிய வகையில தான் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. அப்போ அந்த பெண் என்ன சொல்றான்னா, கங்கை நதியினை தலையில் வைத்திருக்கக்கூடியவன் மேன்மை பொருந்திய சடையில பிறைச்சந்திரன் வந்து அந்த வெளிச்சத்தை இறைக்கிறான். அப்படிப்பட்ட இறைவன் என்னை அடிமை கொண்டிருக்கிறான். அது மட்டும் இல்லாம பசிய நிறமுடைய, இல்லையா, அந்த பச்சை மயில் மாதிரி இருக்கக்கூடிய அந்த உமையம்மையுடன் ஈறு முதலற்ற, அதாவது தோற்றமும் அழிவு இல்லாத எப்போதும் முழுமை பெற்றிருக்குமாம் அந்த மதுரை. அந்த மதுரைக்கு இனி தோற்றமும் கிடையாது, அழிவும் கிடையாது. ஏன்னா எப்பவுமே உள்ளது உள்ளபடியே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த மதுரையம்பதி, அந்த மதுரையில் இருக்கக்கூடிய எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த சோமசுந்தர கடவுளாகிய இறைவன், அந்த இறைவன் என்ன பண்ணாரு? நீருன்னா சாம்பலாக்குறது, திருநீரும் கூட சாம்பல்னு தான் சொல்லுவோம். அப்போது நெற்றிக்கண்ணால் எரித்து சாம்பலான அந்த தீய மன்மதன். ஏன் இந்த பெண் இந்த இடத்துல தீய மன்மதன்னா, இந்த பெண்ணுக்குள்ள காமமாகிய எண்ணத்தை உருவாக்கி அந்த பெண்ணை சித்திரவதை பண்றான் இல்லையா, அதனால அந்த மன்மதனை அந்த பெண் என்னன்னு சொல்றான்னா தீய மன்மதன்னு சொல்றான். அந்த தீய மன்மதன் என்ன பண்ணான் தெரியுமா? வேறு உருவம் எடுத்து வந்து அந்த மலர்ந்த பூக்களை இல்லையா, அந்த மலரம்புகளை கொண்டு வந்து அந்த கரும்பாகிய வில்ல வளைச்சு அந்த தேன் நிறைந்த மலர் அம்புகளை வில்லுல கொண்டு எங்கூட போர் செய்கிறான் இல்லையா, அம்பு விட்டுட்டான். இப்போ அதை வந்து என்னால் தாங்க முடியல. அப்போ என்னுடைய முந்தைய வினைப்பயன், என்னுடைய ஊழ்வினை, ஏன்னா ஊழ்வினை தானே நம்ம பாதிக்கும் இல்லையா, நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஊழ் என்ற விதி அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து வரும். அப்போ அந்த முந்தைய ஊழ்வினையை என்னமோ தெரியலை, இன்னும் சிவபெருமான் உணரலையே, அப்போ அவனுடைய பிரிவை என்னால் தாங்கிக் கொள்ளவும் முடியலையே, நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறேனே, அதை வந்து சிவன் உணராமல் இருக்கிறார். அதான் சொல்கிறாங்க. அப்போ தலைவனாகிய சிவபெருமான் என்னுடைய துன்பத்தை அறிந்தால் என்னிடம் வந்து கூடாமல் இருப்பாரோ, அப்போ அவருக்கு என்னுடைய துன்பம் என்னன்னே தெரியலை. அப்போ அந்த மாதிரி தலைவி சொல்லி வருந்தக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இந்த பாடல் வந்து எழுசீர் ஆசிரிய விருத்தம். அதாவது முதல்ல பாருங்க 4 சீர் இருக்கு. ஆறுதலை வைத்த மொழி நீ நில வெறுப்ப எமை. அதுக்கப்புறம் அடுத்து பாருங்க ஆளுடைய பச்சை மயிலோ, இந்த மாதிரி அது 3 இருக்கு. இந்த மாதிரி எழுசீர் ஆசிரிய விருத்தம் அப்படிங்கிற அமைப்பில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இப்படியாக இந்த 19வது பாடல் அமைந்திருக்கிறது. அதாவது சிவன் தன்னோட வந்து இருக்கணும். அப்போ சிவன் தன்னோட வந்து இருந்தால் மட்டும்தான் தனக்கு வந்து வாழ்க்கை. ஆனால் தன்னுடைய வினைப்பயனால் சிவன் வந்து இன்னும் உணராமல் இருக்கிறாரே, நான் என்ன பாவம் பண்ணணும் அப்படின்னு ஒரு தலைவியானவள் பேசக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் குறிப்பிடுங்க. நன்றி.